மத்திய சென்னை மேற்கு மாவட்டம் எழும்பூர் தொகுதி 1வது சர்க்கிள் தலைவர் சூளை M.D.சூரியா பிறந்த நாள் விழா காங்கிரஸ் நிர்வாகிகள் பலர் நேரில் வாழ்த்து தெரிவித்தனர். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மத்திய சென்னை மேற்கு மாவட்டம் எழும்பூர் தொகுதி 1வது சர்க்கிள் காங்கிரஸ் கமிட்டி தலைவர் சூளை M.D.சூரியா அவர்களின் பிறந்தநாள் விழா புரசைவாக்கம் SK Mahal திருமண மண்டபத்தில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்த பிறந்தநாள் விழாவில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் SC துறை மாநில தலைவர் MP Ranjan Kumar அவர்கள் கலந்து கொண்டு MD Surya அவருக்கு ஆள் உயர மாலை அணிவித்து பிறந்தநாள் பரிசு வழங்கினார். மேலும் அரசியலிலும் வாழ்க்கையிலும் மென்மேலும் வளர வேண்டும் என்று வாழ்த்து தெரிவித்தார். மேலும் இந்நிகழ்வில் மாநில பொதுக்குழு உறுப்பினர் டாக்டர் SK Umabalan, மாநில கலைப்பிரிவு செயலாளர் சூளை K Rajendran, SC துறை மாவட்ட தலைவர் P Rajalakshmi, மாநில பேச்சாளர் சூளை S Ramalingam, செய்தி தொடர்பாளர் we Sanjay, மாவட்ட துணைத் தலைவர் RD Kumar, மாவட்ட கலைப்பிரிவு தலைவர் சந்திரசேகர், மாவட்ட பொதுச் செயலாளர்கள் டில்லி பாபு, அசோகன், சுமதி ஏழுமலை, அனுஷா ராமன், SC துறை மாநில நிர்வாகிகள் இந்துமதி, அம்மு பூபதி மற்றும் ஆறுமுகம், ரவிச்சந்திரன், பிலால்பாய், முன்னாள் மாவட்ட இளைஞரணி தலைவர் விக்ரம், அஸ்வின், பெரியமேட் பாஸ்கர், 77வது வட்ட தலைவர்கள் உபேந்திரன், DA செல்வம், 58வது வட்ட தலைவர்கள் மன்மதன், சேகர், பாலாஜி மற்றும் 78வது வட்ட நண்பர்கள் பாண்டியன், அன்புமணி, ரஜினி பாபு, ரஜினி ராஜேந்திரன் மற்றும் Anthony, Periyamedu Diwakar, Periyamedu Murthy, RK Govindan, Vijayakumar, Manikandan, Arunkumar, Shastri Nagar Selvi, KP park Daya மற்றும் காங்கிரஸ் நிர்வாகிகள், மகளிர் அணியினர், நண்பர்கள் என பலர் கலந்து கொண்டு அவருக்கு சால்வை அணிவித்தும் பிறந்தநாள் பரிசு வழங்கியும் வாழ்த்து தெரிவித்தனர்.